தெய்வீகமானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் கர்மா போக அல்லது குறைய கடவுளிடம் பிரார்த்தனை செய்தால், இல்லை கடவுளை வணங்கினால் அவர் அதற்கு உதவி செய்வாரா என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். முதல்ல கர்மா என்பது என்ன? பல பேருக்கு அது பல வார்த்தைகளால் அழைக்கப்படுகிறது என்பதே தெரியாது. தலைவிதி, தலை எழுத்து அப்படின்னா தெரியும். என் தலைவிதி நான் என்ன பண்றதுப்பா, கடவுள் என் தலையில அது போல எழுதி வச்சுட்டான், நான் இந்த வாழ்க்கை பூரா கஷ்டப்படணும், கவலையில இருக்கணும், வேதனையில வாடணும் அன்னு கடவுள் என் தலையில எழுதி வச்சுட்டான், அதுபடிதானே வாழ்க்கை நடக்கும் அப்படின்னு உங்கள பல பேர் சொல்றீங்க இல்லையா? தலைவிதி, தலையெழுத்து, சமஸ்காரங்கள், வாசனைகள், பதிவுகள், பாவ புண்ணியங்கள், இவையெல்லாம் ஒண்ணுதான், பேர் தான் வேற வேற. அப்ப கர்மா என்பது போகணும் அல்லது இருக்கிற கர்மாவை குறைச்சிக்கணும். அதற்கு என்ன செய்வது, அதை ஏன் குறைக்கணும் பல பேர் கேட்கலாம். அந்த தலைவிதி தலை எழுத்து என்பது இறைவனால் எழுதப்பட்டதா, இல்லை இறைவன் தான் தந்தானா உங்களுக்கு? பல பேர் என்ன நினைக்கிறீங்க, இறைவன் தான் தந்தான், இறைவன் தான் என் தலையில இது போல எழுதிட்டான், என் வாழ்க்கை இப்படி இருக்கணும், ஆனா ஏற்கனவே எழுதப்பட்ட விதி அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இது போகணும்னா பல பேர் என்ன செய்றீங்க, இந்த புண்ணிய நதியில போய் குளிச்சா பாவம் கரையும், பாவம் போகும். இந்த கோயிலில் போய் கடவுளை வணங்கினா நம்ம பாவம் போகும், புண்ணியங்கள் பல செய்தா நம்ம பாவங்கள் போகும், இப்படியெல்லாம் சொல்றீங்க, செய்யறீங்க. சரி, அதனால இது வரைக்கும் பாவங்கள் போயிருக்கா? இல்ல வாழ்க்கை தான் மாறி இருக்கா? முன்ன இருந்ததை கூட இப்ப நல்ல ஒரு நிலையில இருக்கீங்களா? இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எதுவுமே நடக்காது, குறையாது, போகவும் போகாது. ஏன்னா இதற்கும் இறைவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது நீங்களாக தேடிக்கொண்டது, நீங்களாக சேர்த்து கொண்டது, நீங்க வாங்கி கொண்ட கடன். இதற்கு எப்படி இறைவன் பொறுப்பாவான்? இல்லை, நீ கோயில் கோயிலா போய் வணங்கினாலும் பிரார்த்தனை செய்தாலும் உருண்டாலும் பிறண்டாலும் குளிச்சாலும் தலை முழுகினாலும் அது ஏதாவது குறையுமான்னா குறையவே குறையாது. மாறுமா? மாறவே மாறாது. ஏன்னா நீ வாங்கின கடனை இறைவன் போய் எப்படி அடைப்பான்? நீ வாங்கின கடனை உன் பிள்ளையே அடைக்க மாட்டான், உன் மனைவியே அடைக்க மாட்டான், உன் குடும்பத்துல யாரும் அப்பா அம்மாவும் அடைக்க மாட்டாங்க. நீ வாங்கிய கடன், நீ தானே கடன் வாங்கின, நாங்க ஏன் அதுக்கு தரணும், அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது அப்படின்னு எல்லாம் விலகும் போது இறைவன் மட்டும் நான் பொறுப்பு ஏத்துக்கிறேன், உன் கர்மாவை நான் கரைக்கிறவா சொல்லுவானா? அப்படிப்பட்ட இறைவன் இருக்கிறானா? கிடையவே கிடையாது. இது நீயாக தேடிக்கொண்டது. அப்ப அது என்ன, நான் எப்படி தேடிக்கினேன், எப்படி நான் கடன் வாங்கினேன்னா, நீ செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு. காஸ் அண்ட் எஃபெக்ட் என்று சொல்லுவார்கள். செயல் விளைவு தத்துவம். நீ எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு ஒரு விளைவு உண்டு. நீ நல்லதே செய்தால் அது விளைவு புண்ணியங்களாக மாறுகிறது. நீ தவறே செய்தால் அதனுடைய விளைவு பாவங்களாக மாறுகிறது. இந்த பாவ புண்ணியங்களுடைய கணக்கு அது உன்னுடைய மனதிலே பதிவாகிறது. கவுண்டிங் ஏறிக்கொண்டே இருக்கிறது. இந்த கவுண்டிங்களுடைய ஒட்டுமொத்தமான ஒரு பெட்டகம், ஒரு பெட்டி, அதுதான் உன்னுடைய கர்மா.
இந்த கர்மாவை நீ எந்த அளவுக்கு சேர்த்துக் கொள்கிறாய் என்று பார். இதை செய், இதை செய்யாதேன்னு சொல்றாங்க. ஆனா செய்பவர் யார்? நம்ம தானே. அப்ப அதற்குண்டான விளைவுகளை நாம தானே அனுபவிக்கணும். ஆக இந்த தலைவிதி, தலையெழுத்து, வாசனை, சமஸ்காரங்கள், பாவங்கள், புண்ணியங்கள் இவை எல்லாம் தான் கர்மாக்கள் எனப்படுகிறது. இது நீ இந்த பிறவில சேர்த்துக்கிறது இல்ல, போன பிறவிலேயே சேர்த்துக்கின. போன பிறவில நீ சேர்த்தத்தினுடைய பலன்தான் இந்த பிறவி உனக்கு. இந்த பிறவில நீ சேர்த்துக்கிற பலன்தான் அடுத்த பிறவி. இப்படி நீ எவ்வளவுக்கு அவ்வளவு சேர்த்து கொள்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு உனக்கு பிறவிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த சேமிப்பை நீ எப்போ கரைத்துக் கொள்கிறாயோ, இந்த கடனை எப்போ நீ முழுவதுமாக சரி செய்து விடுகிறாயோ, நில் பேலன்ஸ், அப்போ உனக்கு அடுத்த ஒரு பிறவி இல்லை. அந்த நில் பேலன்ஸ் இருக்கிற வரைக்கும் உனக்கு தொடர்ந்து இருக்குது தான் இருக்கும். அது பிறவிகள் மட்டும் இல்லை, இந்த வாழ்க்கையில உனக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் எல்லாமே நீ வாங்கிய கடனால் வரக்கூடிய விளைவுகள். ஆக உன்னுடைய கர்மாவை போக்குவதற்கு நீ தான் முயற்சி செய்யணுமே தவிர, அதுக்கு தான் இறைவன் உனக்கு பிறப்பை தந்தானே தவிர, அதற்கு தான் உனக்கு அறிவையும் புத்தியும் தந்தானே தவிர, அதை சரியான விழிப்பு நிலையில் கொண்டு வந்து அந்த கர்மாவை போக்குவதற்குண்டான வழிமுறைகளை தொடர்ந்து இப்பிறவியிலே செய்தால் உன்னுடைய தலைவிதி மாறும், தலையெழுத்து மாறும், கர்மாக்கள் கரையும், கடனில்லாத நிலை வரும், அடுத்த ஒரு பிறவி வராது. இந்த பிறவிலே உன்னுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்த டோட்டலாக மாறிவிடும் என்பதை சரியாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.